சுதாகர் வச்ச செக் பாக்கியா எடுக்க போகிற முடிவு என்ன அப்படிங்கிற மாதிரி இப்போ பாக்கியலட்சுமி சீரியலிருந்து பரபரப்பான ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். சுதாகர் அப்படிங்கிற தொழிலதிபர் பாக்கியாவோட அந்த ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டை எழுதி கொடுக்கறதுக்காக கேட்குறாரு. பாக்கியா முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல சுதாகர் பார்த்தீங்கன்னா வேறொரு பிளானை போட்டார். அதாவது இனியாவை தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க முடிவு பண்ணி பாக்கியாவோட குடும்பத்தினரை அணுக அவங்களுமே ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த திருமணத்தில் Iniya பாக்கியா அண்ட் எழிலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. இந்த நிலையில் பாக்கியலட்சுமி சீரியலினுடைய அடுத்த ப்ரோமோ வெளியாகி இருக்குது. அதில் சுதாகர் திருமண வரவேற்பிற்கு முந்தைய நாள் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து இந்த ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்கு வரதட்சணையாக நீங்கள் கொடுத்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல பாக்கியா முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் நான் என்னோட மகனோட திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி விரும்புகிறேன், அதுக்கப்புறமா உங்களோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இதனால் இனி பாக்கியா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இனிமே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த இனியாவினுடைய திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.